விஜய் கரூருக்கு வந்ததால் தான் மிகுதியான கூட்டம் கூடியது எனவும், எனவே அந்த துயர நிகழ்வுக்கு விஜய்தான் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் கூறியுள்ள நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், இந்த நிகழ்வில் பாஜக விஜய்க்கு ஆதரவாக உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
தம்பி விஜய் கரூருக்கு வர்றதுனாலதான் அந்த கூட்டம். அப்ப அவர் வரவு தான் அதுக்கு முக்கிய காரணம். அப்படிங்கும்போது அதுக்கு பொறுப்பேற்று நான் வருந்துறேன் அப்படின்னா அது முற்று பெற்றது. அது இல்லை பழியை நீங்க அரசு ஏற்கணும், நீங்களே ஏற்கணும், காவல்துறையே ஏற்கணும் போது அப்ப எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு வரும்போது அது சிக்கல் வரும். ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு. அதை பொறுப்பா நடந்திருக்கணும். நம்ம தவறி விட்டுட்டோம், அதனால பல உயிர்களை நம்ம இழந்துட்டோங்கிறது ஒரு வருத்தம் வரும்போது அது வந்து சரி, விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நிகழ்ந்துருச்சு, இனி வரும் காலங்கள்ல கவனமா இருக்கணுங்கிறது சரியா இருக்கும். அது மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு இவர் தான் காரணம் அவர் தான் காரணம்னு இருக்கிறது தூரம் இருந்து பார்க்குற நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அது அவர் மட்டும் இல்லை, அது பாரதிய ஜனதாவே அந்த நிலைப்பாடு எடுத்தானே இருக்குது. நீங்க பாத்தீங்க, அங்கிருந்து வந்த கண்காணிப்பு குழுவில் ஹேமாலினி, அந்த அனுராக் தாகூர் அவங்க எல்லாம் வந்து ஆதரவா தான் சொல்றாங்க. அந்த கட்சி அப்படி முடிவெடுக்குது.